இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்து எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் ஏற்றப்படும் ஒரு தீபத்தை பார்த்தாலே வாழ்க்கை மாறிடும். அந்த ரகசியம் என்ன தெரியுமா? திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி வடிவில் அருள் புரிந்த தினத்தை நினைவூட்டும் புனித நாளே திருக்கார்த்திகை தீபத் திருநாள். ஆண்டுதோறும் இந்த திருநாளில் அண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுவது மரபாக இருந்து வருகிறது. மலை மீது தீபம் ஏற்றப்பட்ட பின்பு வீடுகளிலும் தீபம் ஏற்றுவது தொன்மையான வழக்கமாகும். பஞ்சபூதத் தலங்களில் அக்னி தலம் என விளங்கும் திருவண்ணாமலை நினைத்தவுடனே முக்தி வழங்கும் ஆன்மீகத் தலமாக சிறப்பு பெற்றது. அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் அனைத்து விழாக்களிலும் தலை சிறந்தது கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாதான். இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்து எட்டு அடி உயரமுடைய அண்ணாமலையின் உச்சியில் மாலை வேளையில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசிப்பதன் மூலம் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். அந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வதாலும் முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. புராணக் கதைகளின்படி சிவபெருமான் ஜோதி ஸ்தம்பமாக பிரம்மா மற்றும் மகாவிஷ்ணுவிற்கு காட்சி தந்த தினமே திருக்கார்த்திகை தீபத் திருநாள். அடிமுடி காண முடியாத லிங்கோத்பவ மூர்த்தி வடிவில் அண்ணாமலையாராக வெளிப்பட்டதும் இதே நாளில் நடந்ததாகச் சொல்லப்படுகிறது. சிவபெருமானை அடைவதற்காக தவம் செய்த பார்வதி தேவிக்கு கிரிவலப் பாதையில் எட்டு இடங்களில் எட்டு வித ரூபங்களில் திருக்காட்சி அளித்ததும், அவளுக்கு அரை தேகம் அளித்து அர்த்தநாரீஸ்வரராக அருள் புரிந்ததும் இந்த நாள் தொடர்புடையவை. திருக்கார்த்திகை தீபத் திருநாள் முக்கிய நேரங்கள். தேதி மூன்று டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. பரணி தீபம் காலை நான்கு மணி, மகா தீபம் மாலை ஆறு மணி. கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் வீடுகளில் விளக்குகள் ஏற்றி உபவாசத்துடன் கடவுளை வணங்கும் புனித விரதமே திருவண்ணாமலை தீப விரதம். தீப விரதம் செய்வது எப்படி? அதிகாலை சீக்கிரம் எழுந்து நீராடவும். பூஜை அறையில் விளக்கேற்றி விரதத்தை தொடங்கவும். வாசல், ஜன்னல், மாடிப்படி, பால்கனிகளில் அகல் விளக்குகளை ஏற்றி இருளை நீக்கி பண்டிகை சுத்தத்தை உருவாக்கவும். முழு நாளும் உபவாசம் இருக்கலாம். வேண்டுமென்றால் பழம், பழச்சாறு போன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். மாலை திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் பரணி தீபத்தையும் அண்ணாமலையின் உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தையும் தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். மேலும் இப்படியான ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து பெற SIVOLOGY சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.